துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு அதிசார பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது? குரு அதிசார பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு முக்கியமான விஷயத்தை தருகிறது. என்னவென்றால், 9ஆம் இடத்தில் இருந்த குரு, ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு சொன்னாங்க. இப்போ அந்த குரு எங்க இருக்காருன்னா 10ஆம் இடத்திற்கு வந்து விட்டார். 10ஆம் வீட்டிலே உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு நண்பர்களே, இவர் 3 6 குடையவர். 3 6 குடையவர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். ரெண்டு விதமான தோஷங்கள், ரெண்டு விதமான தோஷங்கள். என்ன தோஷம்? ஒன்று, 3 6 குடையவன் உச்சம் பெறுவதால் ஏற்படக்கூடிய தோஷம். என்ன தோஷம்? 6 குடையவன் என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். அது அந்த அதிபதி உங்களுக்கு உச்சம் பெறுகிறார். எதுல? 10ஆம் இடத்துல. வியாதி, கடன், கஷ்டம் போன்றவைகள் வந்து உங்களுக்கு அதிகமாகின்றன. அது 10ஆம் இடத்துல வந்து இந்த 6 குடையன் உச்சம் பெறும் பொழுது அந்த தொழில் ஸ்தானத்துல பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள், தொழில் எதிரிகள், தொழில் போட்டிகள் போன்றவை ஏற்படும். சார், டெய்லியும் காலையில் ஆஃபீஸுக்கு, டெய்லி சாயந்தரம் ஆஃபீஸ் விட்டதுக்கப்புறம் ஆஃபீஸ் கதவை மூடி இழுத்து பார்த்து 10 மணி ஆனாலும் சரி கதவை மூடிட்டு தான் வீட்டுக்கு போகிறோம். ஆனால் ஒரே ஒரு நாள் காலைல கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம் சார், ஒரு 9 மணிக்கு வர வேண்டியவன் 9:30க்கு வந்துட்டோம். அதுக்குள்ளே ஆஃபீஸ் ஃபுல்லாக பரபரப்பு செய்தியே நம்ம தான், பரபரப்பு செய்தியே நம்ம தான். என்ன சொல்கிற பார்த்தீங்களா சார், எவ்வளோ லேட்டாக வர்றாரு பார்த்தீங்களா அப்படிங்கிறது. ஏய், டெய்லி லேட்டாக போகிறேன்டா நான். அது கூட இருக்கிறவங்க, அந்த கூட ஆஃபீஸில் கூட இருக்கிறவங்க பண்ணுற பாலிடிக்ஸ், அது எல்லாத்தையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க. பாலிடிக்ஸ் இல்லாத ஆள் யாரும் கிடையாது ஒரு விஷயம். ஆனால் நண்பர்களே, ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். இந்த வருடம் பாலிடிக்ஸ் கொஞ்சம் உச்சபட்டமாக இருக்கும். காரணம் என்னவென்றால், இந்த உச்சம் பெற்ற குரு என்பவர் 10ஆம் இடத்துல வந்தவர் வீரபாண்டிய குரு. ஏன்னா உச்சம் பெற்ற குரு, ஜென்ரலாக குரு பகவான் 10ல் வந்தாலே வேலை போயிடும். குரு உச்சம் பெற்ற குரு, அப்போ சுத்தம். அப்போ வந்த ஃபஸ்ட்டு கையெழுத்தே என்ன பண்ணுவார்? ஃபஸ்ட்டு கையெழுத்தே வேலை போயிடும். இந்த உச்சம் பெற்ற குரு பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருந்தால் என்ன ஆகுது? வேலையை பிடிங்கிடுவார். ரைட். அப்போ வேலையில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். முக்கியமாக மேனேஜர் கண்ணிலே படாமல் ட்ராவல் ஆகணும். ஆமாம், நம்மக்கிட்ட சதீஷ்னு ஒருத்தன் வேலை பார்க்குறான். ஆமாம், வேலை பார்க்குறான். எங்கே போனான்? ஐயா வேலைக்கு வந்து 2 மணி நேரம் ஆகுதுக்கியா. கண்ணிலே பட மாட்டேங்கிறான். அதுதாங்க எங்களுக்கு தெரியல. இங்கே காற்று மாதிரி வரா, காற்று மாதிரி போகிறான். இங்கே தான் ட்ராவல் ஆகிறான், ஆனால் கையில் மட்டும் சிக்க மாட்டேங்கிறான். ஃபோன் பண்ணி பாருங்க. வணக்கம் சதீஷ், எங்கே இருக்கீங்க? ஐயா வணக்கம் ஐயா, அதுதான் வந்திருக்கான். Okay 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 okay. இதெல்லாம் நடக்கும். என்ன ஓகே ஓகே, எங்கே இருக்கீங்க? ஐயா சிக்னல், ஹலோ ஹலோ ஹலோ. ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலிகள் நான் பண்ணதை பண்ணுவாங்க. ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலிகள். நான் பதில் சொன்னாதானே நீ என்ன, எவ்வளோ பெரிய புத்திசாலி, எத்தனை பெரிய புத்திசாலி. 10ஆம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ரைட்டு.